அனைவருக்கும் வணக்கம். அனைவரும் நலமாக இருக்கீங்களா? என்னுடைய தலைமுறைக்கு எண்ணெய் காய்க்க போகிறேன். அது எப்படி காய்க்கலாம்னு பார்க்கலாமா? தேவையான பொருட்கள்: தேங்காய் எண்ணெய், கோகோனட் ஆயில் பார்த்துக்கோங்க, கருவேப்பிலை, முருங்கை இலை, அகத்திக்கீரை. எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? தேவையான அளவுக்கு அகத்திக்கீரை வந்து நம்ம அந்த கருவேப்பிலையை உருகி நாங்கள் வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். அகத்திக்கீரை தேவையான அளவுக்கு. ஹார்டாக இருக்குது. முருங்கை இலை போட்டாச்சா? அவ்வளோ இலைகளையும் நம்ம ஆஞ்சி வச்சுருக்கோம் இல்லையா? கருவேப்பிலை, முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை, இது அவ்வளோத்தையுமே மிக்சியில் போட்டு நறுவல் நறுவலை அரைச்சி எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அப்புறம் என்ன செய்யலாம்னு பார்க்கலாமா? பார்த்தீங்கன்னா நறுவல் நறுவலை இந்த 3 இலைகளையுமே அரைச்சிட்டேன். இப்போ இந்த அரைச்சதில் என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெயை பயன்படுத்தலாம். அவ்வளோத்தையும் ஊற்றிடலாம். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். எண்ணெயெல்லாம் ஊற்றி அடுப்பு பற்ற வச்சிடலாம். இது நல்லா இப்போ கொதிக்கட்டும். இது நல்லா கொதித்து அந்த இலையில உள்ள சாறு அப்புறம் அந்த எல்லாமே அந்த எண்ணெயில் கலந்து வந்ததுக்கு அப்புறம் பிறகு நம்ம என்ன செய்யலாம், நல்லா ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா வடிகட்டிடலாம். வடிகட்டிட்டு அதை ஒரு நீங்கள் இதே பாட்டிலில் பயன்படுத்திக்கலாம், இல்லாட்டி உங்களுக்கு வேறு ஏதாவது கிளாஸ் பாட்டில் அந்த ட்ராப்ஸ் ஒவ்வொரு ட்ராப்ஸ் வர மாதிரி அப்படி ஒரு பாட்டில்ஸ் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதில் பயன்படுத்துறதுக்கு முதல்ல என்ன செய்யணும்னா, அந்த பாட்டிலில் வந்து வெந்தயம், கருசீரகம் இரண்டையுமே அந்த பாட்டிலில் முன்னாடியே போட்டுருங்க. இந்த எண்ணெயை வடிகட்டிட்டு அந்த எண்ணெயை வடிகட்டி அந்த துணியில் இறுக்கி புழிஞ்சிடுங்க. புழிஞ்சதுக்கப்புறம் அதில் இருக்க எல்லா எண்ணெயும் கொட்டிடும். இந்த எண்ணெயை ஒரு பாட்டிலில் போட்டுட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒவ்வொரு நாளுமே குளிக்கிறவங்களாக இருந்தால், ஒவ்வொரு நாளும் தலையில் குளிக்கிறவங்களாக இருந்தால் இந்த எண்ணெய் என்ன செய்யுங்க, தலைக்கு வச்சுக்கொண்டு குளிங்க.
ஒரு 20-30 நிமிஷம் வரைக்கும் வச்சுட்டு குளிக்கலாம். நான் காலையில் குளிக்கிற பழக்கம் இருக்குது எனக்கு. நான் எந்திரிச்சோன்னே எனக்கு குளிக்கணும். அதனால இரவுக்கு நான் படுக்கிறதுக்கு முதல்ல நான் தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு படுப்பேன். தலகாணிக்கு வந்து ஒரு டவல் விரிச்சிடுவேன், நான் எண்ணெய் வந்து தலகாணியில் படாமல் இருக்கிறதுக்காக. வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா கரும நிறைமையாக இருக்கும். நான் உங்களுக்கு கடைசியில் அது எப்படி இருக்கும்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள், சரிங்களா? இப்போ எண்ணெய் ஸ்டார்ட் ஆகுது, சூடாகிறதுக்கு. உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். விளங்குதா? விளங்குது, லேசாக சூடாகுது. இப்போ தான் லேசாக நுர வருது. ஓகே, வெயிட் பண்ணுங்கள், காட்டுறேன். எண்ணெய் எப்படி கொதிக்குதுன்னு பார்க்குறீங்களா? கலரை மட்டும் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஆனால் இன்னுமே அது கொதிக்கணும். இன்னும் இலையெல்லாம் அப்படியே இருக்குது பாருங்கள். ஸோ இன்னும் கொதிக்கணும். சட்டப்படி இருக்குல்ல, இப்படி கொதிக்குது. இவ்வளவும் அந்த கீரையில் உள்ள தண்ணி எல்லாம் அந்த சத்தம் சரன்னு சத்தம் கேட்குதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கேட்குமாண்டு. அந்த சத்தம் வந்து எல்லாமே அந்த இலைகளோட தண்ணி எல்லாம் அந்த சத்தம் வருது. அதெல்லாம் நின்றதுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன் பாருங்கள். எண்ணெய் கொதிக்கிற வாசம் அவ்வளோ வாசமாக இருக்குது. இங்கே பாருங்கள், தணல் பாருங்கள் எவ்வளோ குறைச்சி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியுதா? எவ்வளோ குறைவாக வச்சு நான் வந்து அது வேக வச்சு கொண்டிருக்கிறேன். இப்படி தான் அதை வேக வைக்கணும். எப்பயுமே ரொம்ப பக்குவமாக சின்ன தணலில் வச்சு இந்த எண்ணெயை நீங்கள் கொதிக்க வைக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு தயாராகி கொண்டு இருக்கிறது. இன்னமும் கொஞ்சம் இருக்குது பாருங்கள். அந்த இலையெல்லாம் மேலே வந்துருச்சு, அதாவது ரெடி ஆகிடுச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? எண்ணெயோட கலரை மட்டும் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பச்சை பச்சேன்னு இருக்குல்ல, சூப்பராக இருக்குல்ல. ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷத்துக்கு மேலே ஆச்சு இந்த நான் எண்ணெய் வச்ச அடுப்பில். ஸோ இந்த ஸ்டேஜ் வரைக்கும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கலாம். ஓகே, எண்ணெயோட வேலைகள் முடிந்தது. அது தயாராகி விட்டது பாருங்கள். இதை நல்லா ஆற வச்சுட்டு அடுத்த நாள், நான் நாளைக்கு தான் இதை வந்து வடிகட்டுவேன். இது இப்படி இருக்கும். இதோட பெனிஃபிட் என்னென்னு என்னுடைய முடி உங்களுக்கு நீங்கள் பார்த்ததில்ல, ஆனாலும் ரொம்ப அடர்த்தியாக ரொம்ப நீளமான முடியாக இருக்கும். இந்த முடி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், உதிர்வதை குறைக்கும். நீங்கள் உங்களுடைய முடி வந்து உதிர்ந்தால் அந்த உதிர்வதை குறைக்கும். இன்னமும் என்னோடய அடுப்பு எரிஞ்சு கொண்டு தான் இருக்குது. நான் அடுப்பை ஆஃப் பண்ண போகிறேன் இப்போ. சரியா? இதை வந்து இப்படியே நான் அடுப்பை நூற்றுட்டேன். அது அப்படியே ஆறணும். இது கிட்டத்தட்ட ஒரு 3 மணித்தேலம் எடுக்கும் இது ஆறுறதுக்கு. அதுக்கு பிறகு வடிகட்டி ஒரு போத்தலை போட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். தலைவலி, கண்ணெரிச்சல் இதெல்லாம் இருந்தால் கண்டிப்பாக குறைஞ்சிடும். அதை தாண்டி உங்களுடைய முடி வந்து கருநிறமாக உறுதியாகவும் கொட்டாமல் இருக்கும். ஸோ இது என்னுடைய ரெசிபி நானாகவே எனக்கு இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-22 வருஷமாக நான் இப்படி தான் பயன்படுத்துகிறேன். உங்களோட பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி. ட்ரை பண்ணி பாருங்கள் விருப்பம் இருந்தால். ஆனால் முடி கொட்டாமல் இருக்கும், கருகருன்னு இருக்கும். நல்ல நீளமான முடியாக இருந்தால் கண்டிப்பாக அது வந்து கொட்டாமல் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இதுதான் என்னுடைய முடி, நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ ரொம்ப நீளமாக இருக்கும். ஸோ இந்த முடிக்கு நான் பயன்படுத்துகிற ஆயில் அதுதான். நீங்களும் பயன்படுத்தி உங்களுடைய ஃபீட்பேக்கு, உங்களுடைய எப்படி இருக்குன்றதை என்னுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.